Hi hello welcome to you my YouTube channel. இன்றைக்கி நாங்கள் நெத்தலி கறி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். பேன் உண்டு அடுப்பில் வச்சு அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகினதுக்கு பிறகு அதில் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் அதோடு கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகினதுக்கு பிறகு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் டக்குண்டு வேகிறதுக்கு அதோட கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அண்ட் இது ஃப்ரை ஆகி கொண்டிருக்க போக்கல கொஞ்சமாக கருவேப்பிலை அண்ட் சின்ன பச்சை கொச்சிக்காய் உண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது ஃப்ரை ஆகிற டைமில் ஒரு பிளெண்டர் ஒன்று எடுத்து அதில் தக்காளி அரைச்சி கொள்ள போகிறேன். தக்காளி நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கு பிறகு இதை அப்படியே அந்த ஆயிலே போட்டு இதையும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. குக் ஆகிறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே லோ ஃப்ளேமில் மூடி வச்சுக்கோங்க. அண்ட் இது ஐக்க போகிற குக் ஆகினதுக்கு பிறகு இதில் ஃபிஷ் மசாலா, அதோட கொஞ்சமாக கொரியாண்டர் பவுடர், கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் ஸ்க்ரீனில் தாரேன். அண்ட் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா குக் ஆகினதுக்கு பிறகு பாருங்கள், இதே மாதிரி ஆயில் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். விருப்பமெண்டா முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி இதையும் இதில் ஆட் பண்ணிக்கொண்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முருங்கைக்காய் நல்லா நாங்கள் குக் பண்ண வைக்கணும். இது நல்லா மசாலாலேயே நல்லா குக் ஆகணும். முருங்கைக்காய் ஆட் பண்ணதுக்கு பிறகு கொஞ்சமாக புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் அதோட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணதுக்கு பிறகு முருங்கைக்காய் நல்லா வேகிறதுக்கு ஒரு 2 to 3 minutes அப்படியே லோ ஃப்ளேமில் மூடி வச்சுக்கோங்க. அண்ட் நான் வந்து இன்றைக்கி நெத்தலி மீன் எடுத்துக்கிறேன். நெத்தலி மீனில் உள்ளே கைக்கிற முள்ளையும் நான் எடுத்து இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சிக்கிறேன். அண்ட் க்ளீன் பண்ணி வச்சிக்கிற நெத்தலி மீனையும் எங்களோட ஆணத்தில் இதே மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. 5 மினிட்ஸ் ஆக போக்கல எங்களோட நெத்தலி மீன் நல்லா வெந்துடும். அதுக்கு மிச்சம் வைக்கவானம், அது அப்படியே ஆணத்திலே கரைஞ்சி பெய்த்துடும். அவ்வளோதான் எங்களோட நெத்தலி கறி ரெடி. நீங்களும் ஹோமில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.